ஹலோ மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். என்ன கண்டன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் சத்தான உணவு. சத்தான உணவுனா கோதுமை தோசை. ஒரு ஆளுக்கு ஒரு நாலு நாள் இருக்குது. ஏன்னா அதிகமாகலாம் சாப்பிட்டு நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி. அதுக்கு வந்து கார சட்னி அரைச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியுமான்னு தெரியல, ஊற்றும் போது தெரியும். சாப்பிட ஆரம்பிக்கலாம் மக்களே. கொஞ்சம் பட்டனை பூட்டிக்கலாம். கோதுமை தோசை மக்களே, ஃபஸ்ட்டு பைட். சுமாராக இருக்குது, நல்லா இருக்கலாம் சொல்ல முடியாது, சுமாராக இருக்குது. ரொம்ப நாள் சின்ன ஏன்டா வீடியோ போகிறேன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன், கொஞ்சம் வீடியோ போட முடியல. அதனால தான் சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்ம வியூவர்ஸுக்கு திரும்ப பழைய மாதிரி ஒரு வீடியோ கொடுக்கலான்னு தான் கோதுமை தோசை. அந்த டைம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட முடியுமான்னு பார்க்க மக்களே. மதியம் இதையும் வந்து கண்டுக்க தேவை, அந்த மாதிரி சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு கடையில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்க மக்களே. எதுவும் இருந்தாலும் வீட்டிலே செஞ்சு சாப்பிட முடியுமான்னு பாருங்க. அதான் உடம்பு ஹெல்த்து. நம்ம பா நம்ம வீடியோ பார்க்குற மக்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. இந்த வாழை இலையில சாப்பிட்றது ஒரு தனி சந்தோஷம் உங்களுக்கு.
எல்லா சட்னியும் ஊற்றியாச்சு. ஊற்றி கொஞ்சம் ஊற வைக்கணும். ஊற வச்சு சாப்பிட்டா அது கொஞ்சம் தனி டேஸ்ட். எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அப்படின்னு அதே போல் இந்த சாம்பாரில் தயிர் ஊற்றி சாப்பிட்றது, இந்த முட்டை கருவை நல்லா மிக்ஸ் பண்ணி குழப்பி சாப்பிட்றதுலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ, கடவுளே. அக்கா வந்து எங்களை கோமா இருக்காங்களே, என்ன கோவம் சட்னி அரைச்சோன்னா சட்னி ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணி சட்னி நல்லா இல்லை, அதனால சட்னி அரைச்சோன்னா கொஞ்சம் கோவம் நீங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குழப்பி அடிக்கலாம் மக்களே. டேபிள் வர ஆட்டமாக ஆடுது மக்களே. தண்ணி குடிச்சிக்கலாம். ம், இப்படி முடிக்கலாமா? ஆ, மக்களே, இந்த மதன் கௌரி அண்ணன் பண்ணுவார்ல இந்த மாதிரி, இதை வந்து அவங்க செய்து கையில் லப்பர் பேண்ட்லாம் போட்டு செய்கிறாங்க மக்களே.
இல்லை, போய் சொல்கிறாரு.
ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இந்த டேஸ்ட்டாக இருந்தனால தானே நாங்கள் ரிலீஸ் ஆகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே யார் யாரெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிக்கிட்ட கொடுமை அனுபவிக்கிறவங்களாம் கொஞ்சம் சொல்லுங்கள் மக்களே. பாய்.